ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டும் விதமாக தான் உனக்கான நல்ல விஷயங்களை நடத்துறதுக்காக இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு கடைசி வரைக்கும் நீ கண்ணீர் விட்டே வாழும்படி இந்த வராகி அம்மா விட்டுட மாட்டேன். அதுக்காக தான் இப்போது எல்லா நல்ல விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுத்து அற்புதமா அழகா சிறப்பா உன் வாழ்க்கையை வாழும்படி உனக்காக ஒரு புது உறவையும் உன் வீட்டுக்கே அனுப்பி வச்சிருக்கேன். அவரின் ரூபத்தில் நான் வந்து உனக்கான அதிர்ஷ்டத்தையும் உன் வாழ்க்கையில அள்ளி கொடுத்து நீ நினைச்சதையும் நல்லபடியாக உனக்கு நடத்தி முடிக்க போறேன். நீ மனசார எப்போதும் எல்லாருக்கும் நல்லதையே நினைக்கிற அந்த நல்ல நேர் வலைகள் தான் காந்த சக்தி போல உன் வாழ்க்கையிலையும் இப்போது நல்லதை நடத்தி தர தயாராக உன்னை நோக்கி வரப்போகுது. எப்போவாவது உனக்கு தேவைனா அல்லது உனக்கு கவலையா இருந்ததுன்னா இந்த வராகி அம்மாவை கூப்பிடு. நான் 7 கடல் 7 மலை தாண்டினாலும் நீ எங்க இருந்தாலும் ஓடி வந்து உதவி செய்வேன்னு உனக்கு வாக்கு கொடுத்தேன் அல்லவா? இப்போது அதை நிறைவேற்றும் விதமாக தான் உன்னை போலவே ஒரு நல்ல மனசு உள்ள என் மீது பக்தி கொண்டுள்ள அந்த நபரின் ரூபத்துல உன் வாழ்க்கையில நான் வந்து சேர போறேன். எப்போதும் வாழ்க்கை எல்லாருக்கும் எல்லா நேரங்களையும் சரியா இருந்துடாது. இத்தனை நாளா உன் கெட்ட நேரம், நீ கொஞ்சம் கஷ்டப்பட்ட. ஆனா இப்போது உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த வராகி அம்மாவை வணங்கியதற்கான பலனை நீ அனுபவிக்க போகிறாய் என் செல்லமே. எப்பவுமே உன்னுடைய வாழ்க்கைங்கிறது நீ சம்பந்தப்பட்டது மட்டுமே கிடையாது. நீ என்னதான் நல்லது செஞ்சாலும் நல்லதையே நினைச்சாலும் உன்னை சுத்தி இருக்கவங்களும் உனக்கு ஏற்றாற் போல இருந்தாதானே வாழ்க்கை உயர முடியும். நீ மட்டுமே நல்லா இருந்துட்டு நீ மட்டும் எல்லாத்தையும் சரியா செஞ்சுக்கிட்டு உன்னை சுற்றியுள்ள உறவுகள் கெட்டது நினைக்கிறவங்களா கேடு செய்கிறவங்களா இருந்தாங்கன்னா அதுவும் உனக்கு ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும். அதனால தான் எப்பவுமே உறவுகளை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருன்னு சொல்றேன். ஏன்னா நீ நல்லா சரியா இருந்தாலும் மற்றவங்க செய்கிற செயல்கள் உன்னுடைய நிம்மதியை குலைச்சிடக்கூடாது. உன் நிம்மதியை தேர்ந்தெடுப்பது உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் தாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் நல்லவங்களா இருக்கும்படி பார்த்துக்கோ. நீ பக்தியோடு என்னை நினைக்கிற ஒவ்வொரு நொடியும் உன் துயரத்தை போக்குவதற்கு இந்த வராகி அம்மா நான் வருவேன்னு சொன்னேன் தானே, இதோ வந்துட போறேன். நீ தேவையில்லாம அழுகாத. உன் தலைக்கு மேல என்னுடைய கருணை மிகுந்த கரங்கள் இருக்கிறது. நீ கவலை கொள்ளாதே என் செல்லமே.
நானே உன் பக்கத்துல இருந்து உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வேன், மிளிரச் செய்வேன். உன் வாழ்க்கையில இனி எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி நானே உனக்கு துணையா இருந்து எல்லாத்தையும் நடத்தி முடிக்க போறேன். நீ இருக்கிற இதே உலகத்துல தான் இந்த வராகி அம்மா நானும் உனக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நிச்சயமாக உன் மனசுக்கு நிம்மதியை தரக்கூடிய நல்ல மாற்றங்களை உன் வாழ்க்கையில நான் நடத்துவேன். நீ எதிர்பார்த்ததை விட நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய் என் செல்லமே. உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். உன் மனசுல நீ அடுத்து என்ன செய்யணுங்கிற தெளிவான சிந்தனையோட வேலை செய். இனிமே நடப்பது அனைத்தையுமே இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். இப்போதைக்கு உனக்கு என்ன இருக்கோ, உன் வாழ்க்கையில என்ன கிடைச்சிருக்கோ அதை மட்டும் ஏத்துக்கோ. இழந்ததையும் உன்னை விட்டு போனதையும் அப்படியே விட்டுடு. இனி நிகழப்போவதையும் உனக்கு கிடைக்கப் போவதையும் நல்லதாக இருக்கும்படி இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். எப்போவுமே உன் மனசுல ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. என்ன ஆகுமோ ஏது நடக்குமோன்னு எப்ப பார்த்தாலும் கவலைப்படுறத முதல்ல நிறுத்து. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இனி உன் வாழ்க்கையில நடக்க போற விஷயங்களும் நல்லதாக இருக்கும்படியும் உன் கவலையை போக்கி உனக்கு களிப்பை தரும்படியும் இந்த வராகி அம்மா நான் செய்கிறேன். சும்மா சும்மா உட்காந்து எதையாவது யோசிச்சுக்கிட்டு குழம்பிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. உன் வாழ்க்கையை வாழ வேண்டிய பொறுப்பை, உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டிய பொறுப்பை இந்த வராகி அம்மா என்கிட்ட விட்டுட்டீனா எல்லாத்தையுமே நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி முடிக்கிறேன் என் செல்லமே. யாராவது உன்னை குறை சொன்னாலும் சண்டை போட்டாலும் திட்டுனாலும் அல்லது உன்னை மட்டம் தட்டி இழிவாக பேசினாலும் கேலி பண்ணாலும் கிண்டல் செஞ்சாலும் அவமானப்படுத்தினாலுமே கூட நீ கலங்கக்கூடாது. உன் மனசை சுத்தமாக வச்சுக்கிட்டு இந்த வராகி அம்மா கிட்ட உன் மனசுல இருக்க கவலைகளை எல்லாம் சொல்லிவிடு. உன் எண்ணமும் மனசும் உண்மையாக இருக்கும் பட்சத்துல உன் வளர்ச்சிக்கு எத்தனை பேர் தடையாக தடங்களாக இருந்தாலும் அத்தனை பேரையும் ஒதுக்கி வச்சுட்டு உன்னை நான் ஜெயிக்க வைக்கிறேன். வெற்றிகரமான வாழ்க்கையை விட மனநிறைவான வாழ்க்கை தான் சிறந்தது. நீ எப்போதுமே நிறைவான வாழ்க்கையை நிம்மதியாக வாழும்படி திருப்திகரமான சந்தோஷமாக எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி தர்றேன். வெற்றிங்கிறது மற்றவங்க மூலமாக உனக்கு நிர்ணயிக்கப்பட்டு கொடுக்கப்படுவது. ஆனால் மன நிறைவுங்கிறது உன் மனசுக்குள்ளேருந்து நீயே உனக்கு முடிவு செய்வது. நீதான் உனக்கு என்ன கிடைச்சாலும் அதை மனநிறைவோட ஏத்துக்க பழகணும்.
நாளைக்கு உன் வீட்டில் உன் வாழ்க்கையில என்ன வேணும்னாலும் நடக்கலாம். இல்லாதது கிடைக்கலாம், இருப்பது பறிபோகவும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதன்படிதான் உன்கிட்ட இல்லாததையும் நீ எதிர்பார்த்ததையும் உன் கைகளில் நான் கொடுப்பேன். உன்னிடம் இருப்பதையும் அது உனது நிம்மதியை தொலைப்பதையும் எதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதையும் உன் வாழ்க்கையிலேருந்து நான் விலக்கி வைப்பேன். எல்லாத்தையும் செஞ்சு சாதிக்கணும்னு நினைக்கிற உனக்கு இப்போதைக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதம். நீ நிதானமாக கவனமாக வேலை செய்யும் போது எதுவுமே தப்பாவோ தவறாகவோ ஆகாது என் செல்லமே. அம்மா வராகி தாயே, நான் வாழ்க்கையில தோத்து போயிட்டேன், எதுவுமே எனக்கு சரியா நடக்கல, நான் நினைச்சதும் நான் ஆசைப்பட்டதும் நான் கனவு கண்டதும் என் வாழ்க்கையில நடக்காம நான் இப்படியே இருந்துடுவனோ நினைச்சு நீ கவலைப்படாத. இத்தனை நாளா நீ கஷ்டப்பட்டதுக்கு காரணமே இந்த மாதிரியான எதிர்மறை எண்ணங்கள் உனக்குள்ள இருந்ததால தான். இப்போது இந்த பயம், கவலை, வருத்தங்கிற எதிர்மறை எண்ணங்களை எதிர்த்து போராடு. உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா நானும் வந்துட்டேன் தானே. இனி உன்னுடைய எல்லா பயிற்சிகளும் முயற்சிகளும் உனக்கான வெற்றிகளை கொடுத்தே தீரும். இத்தனை நாளா உன் வாழ்க்கையில நடக்காததும், இத்தனை நாளாக இத்தனை காலமாக உனக்கு கிடைக்காத விஷயங்களும் இப்போது கிடைச்சு நீ நல்ல வாழ்க்கைய வாழுவாய் என் செல்லமே. உன் மனசுல நிறைய தைரியமும் இருக்கு, நிறைய தன்னம்பிக்கையும் இருக்கு. அதை பார்த்து நானே சில நேரங்கள்ல மெய்சிலிர்த்து போறேன். எல்லாரும் இருக்கும்போது ரொம்ப சாதாரண மனிதனாக மனுஷியாக இருக்க, ஆனா யாருமே துணைக்கு இல்லாத போது கஷ்டங்களோ பிரச்சனைகளோ வரும்போது நீ மிகப்பெரிய ஆள் போல தைரியத்தோட எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய உறுதுணையான மிகப்பெரிய ஆள் மாதிரி நடந்துக்கிற. உன்னுடைய பக்குவமும் தைரியமும் துணிவும் எனக்கு பிடிச்சு போனதால தான் உன் வாழ்க்கை பயணத்துல உனக்கு துணையா நான் இருந்து இன்னுமே உன்னை முன்னேற்றணுன்ற அந்த எண்ணத்தோட உன்னை தேடி வந்துட்டேன் என் செல்லமே. கொஞ்ச நாளைக்கு முன்னால உன் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வந்தது. உடனே அந்த பிரச்சனைகளை பெருசா நினைச்சுக்கிட்டு என்ன நினைக்கிறதையே நீ மறந்துட்ட. அதனாலதான் உன் வாழ்க்கை பயணத்தில் நானும் உன்னை விட்டு விலகி போகும்படி ஆயிடுச்சு. ஆனா இப்போ நீ தைரியமாக உன் வாழ்க்கை பயணத்தை தொடர ஆரம்பிச்சிருக்க. இனிமே உன் வாழ்க்கை பாதை எவ்வளவு கரடு முரடாக இருந்தாலும் அதை பார்த்து பயப்படாம திகச்சு போகாம திணறி போகாம வராகி அம்மா வராகி அம்மான்னு என்னுடைய பேரை சொல்லிக்கிட்டே இரு. என்னுடைய பேரை சொல்லும்போது உன் களைப்பெல்லாம் போகி உனக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். உன் வாழ்க்கை பயணத்தை நீ தொடர்ந்து வெற்றிகரமாக வாழ்வதற்கு நானே உனக்கு துணையாகவும் துணிச்சலாகவும் இருப்பேன்.
நீ நம்பினவங்க எல்லாம் உனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சிட்டாங்களே நினைச்சு நீ வலியோடு வேதனையோடு துடிச்சுக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். ஆனா அதே நம்பிக்கை துரோகத்தோடும் வலியோடும் நீ வாழ்க்கையை வாழ வேணாம். உன் வலியையும் வேதனையையும் போக்கி உன்னை ஏமாத்துனவங்க இன்னொருத்தர்கிட்ட ஏமாந்து போகும்படி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். இனிமே உன் மனசுல கூட அவர்களை பற்றிய யோசனை வர வேணாம். உன்னை விட்டுட்டு போனவங்க எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சுட்டாங்க, உன்னை ஏமாத்தி துரோகம் செஞ்சவங்க எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிட்டாங்கிறத அவர்கள் வாழ்க்கையிலேயே போய் நான் அவர்களுக்கு உணர்த்துறேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்படாம அழுகாம வராகி அம்மாவை மனசுல நினைச்சுக்கோ. நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்களை பத்தி நினைக்காம உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை பத்தி நினைக்க பழகு. உனக்கு உறுதுணையாக நான் இருந்து நிச்சயமா உன்னை ஜெயிக்க வைக்கிறேன் என் செல்லமே. உன் மனசுல சோகமோ கவலையோ இருக்கும் போதோ அல்லது கண்களிலிருந்து கண்ணீர் வடியும் போதும் இந்த வராகி அம்மாவை மனசுல நினைச்சுக்கோ. நான் உன் கூட தான் இருக்கேன், இப்போதும் உன் கூட தான் இருக்கேன், இனிமேலும் உன் கூட தான் இருப்பேன்னு என்னை மனசுல நினச்சிக்கிட்டீன்னா நீ ஏங்கி எதிர்பார்த்து காத்து கிடந்த எல்லா கஷ்டங்களையும் முடிச்சு வச்சு உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைப்பேன். இனி எல்லாமே உன் வாழ்க்கைக்கான பொறுப்பு என்னுடையதாக இருக்கும்படி என்னை சரணடைஞ்சிடு. நடக்க வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. நீ நினைக்கிறது எல்லாம் ஒரே நாளில் நடந்துடாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக சிறிது சிறிதாக எல்லாவற்றையும் சிறப்பாக நான் நடத்தி முடிப்பேன். நீ என் மேல நம்பிக்கை வை. இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டத்துக்கும் நீ வாழ்ந்த கவலைகளுக்கான வாழ்க்கைக்கும் நிம்மதி இல்லாம நீ நினைச்ச நினைப்புகளுக்கும் சேர்த்துதான் இப்போது உனக்கு நிரந்தர நிம்மதியையும் சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். உனக்கான தடைகளும் தடங்கல்களும் விலகி போய் உன் வாழ்க்கையில வளர்ச்சி உருவாகட்டும். எதிர்பாராத தடைகள் எத்தனை வந்தாலும் அந்த தடைகள் அனைத்தையும் அடிச்சு நொடச்சு ஒருக்கி நொடச்சு அதே இடத்திலிருந்து உன் வாழ்க்கையில வளர்ச்சி உண்டாகும்படி இந்த வராகி அம்மா நான் செஞ்சு காட்டுவேன் என் செல்லமே. இந்த வராகி அம்மாவுக்கு பெருமைக்கு யாருக்கும் எல்லை கட்ட முடியாது, யாராலுமே எனக்கு ஈடு இணை வைக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட நானே இறங்கி வந்து உன் வாழ்க்கையில உனக்கு உயர்வை தரணும்னு முடிவெடுத்துட்டேன். என்னுடைய கருணையால இனி எல்லாவற்றிலும் நீ சிறப்பாக வாழப்போற. நீ நம்பிக்கையை மட்டும் விட்டுறாத. உன் கனவுகளெல்லாம் இப்போ நிறைவேற போகுது. எதிரிகள் இல்லைன்னா நீ உன்னுடைய அருமை பெருமையை மற்றவங்களுக்கு புரிய வைக்க முடியாது. எதிரிகள் இருக்கும்போதுதான் அவங்களுக்கு எதிராக நீ வேலை செஞ்சு உத்வேகத்தோட வாழ்க்கையில ஜெயிக்கணுன்றது எண்ணம் உனக்கும் வரும். உன்னுடைய அருமை பெருமையெல்லாம் பார்த்து அவங்களும் திகச்சு போய் உன் வாழ்க்கையில நடக்கிறத மற்றவங்க கிட்ட சொல்லிக்கிட்டும் இருப்பாங்க.
ஏதோ ஒரு விதத்துல எதிரிகள் இருப்பதும் கூட உன் நன்மைக்காக தாங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ நினைச்ச எல்லாமே, நீ ஆசைப்பட்ட எல்லாமே இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில நடக்க தொடங்கும். இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் இப்போது முடிஞ்சு போயிடுச்சு. இனிமே நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டாகும் என் செல்லமே. இனி உனக்கு துணையாய், பக்கபலமாய், தோழனாய், தோழியாய், தாயாய், தெய்வமாய் நான் இருந்து நீ நினைச்சதையெல்லாம் நடத்தி முடிக்கிறேன். எதுவாக இருந்தாலும் அது உன் வாழ்க்கையில கிடைக்கும் போதே அதை பாதுகாத்து பத்திரமா வச்சுக்கோ. அதை இழந்த பிறகு, அது உன்னை விட்டு போன பிறகு அப்புறமா வருத்தப்படுறது வீணானது தானே. நீ விரும்பாத துன்பமே உன்னை நோக்கி வரும்போது நீ விரும்பிய இன்பமும் மகிழ்ச்சியும் மட்டும் உனக்கு கிடைக்காமலா போயிடும். நல்லதையே நென, இந்த வராகி அம்மா உனக்கு நல்லதையே செஞ்சு தர்றேன். நீ போகும் பாதையெல்லாம் உனக்கு சொர்க்கமாய் இருக்கும்படி நான் செய்றேன். என்னை நம்பி இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில இனி எப்போதும் நான் இருப்பேன். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நல்லதாய் நிகழும்படி நான் செய்றேன். உனக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவதும் உனக்கு நல்ல வழியை காட்ட வேண்டியதும் இனி இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. நீ தன்னம்பிக்கையோடு இருந்தீனா எல்லாத்தையும் உன்னால சாதிக்க முடியும். உன் வேண்டுதல்கள் எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும். எதுவுமே உன்னை பாதிக்காத அளவுக்கு, யாருமே எந்த கெட்டெண்ணத்தோட உன்னை நெருங்காத அளவுக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் உனக்காக நான் பார்த்து பார்த்து செஞ்சு உன்னை ஜெயிக்க வைப்பேன்.